ஒரு 6 பொருள் சேர்த்து இந்த ஹேர் ஆயில் செய்து, 2 பொருள் சேர்த்து இந்த ஜூஸை செய்து தொடர்ந்து வாரத்தில் 3 முறை இந்த ஜூஸை குடிக்கணும். தொடர்ந்து இந்த எண்ணெயை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எப்படி தான் உங்களுக்கு கொத்து கொத்தா முடி கொட்டுனாலும் சரியாயிரும். பேன் பொடுகு, தலையில் பூச்சி வெட்டு எது இருந்தாலும் சரியாயிருங்க. இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை ஒரு 10 மணி நேரம் ஊற வச்சிடணும். நைட்டு ஊற வச்சோம்னா காலையில் நீங்கள் ரெடி பண்ணுங்க, சரியாக இருக்கும். இப்போ ஊற வச்ச வெந்தயத்தை நல்லா தண்ணியை வடிய விட்டுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இதில் ஒரு 5லேருந்து 6 செம்பருத்தி பூ, ஒத்த செம்பருத்தி பூன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதை சேர்த்துக்கிறேன். செம்பருத்தி இலை வந்து ஒரு 10 சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக செம்பருத்தி பூ செம்பருத்தி இலையும் சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது முடிக்கு. இது கூடவே ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இப்போ 2 பெரிய நெல்லிக்காய் இருக்குது பாருங்கள், அதை வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அதில் இருக்க விதையை எடுத்துட்டு இப்போ இதை நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. பாருங்கள், இது போல் இருக்கணும். முடிந்த அளவுக்கு நெய்ஸாக அரைங்க. இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன் நான். ரொம்ப நெய்ஸாக அரைப்படலை, ஓரளவுக்கு அரைப்பட்டிருக்கு. இப்போ இரும்பு பாத்திரம் தான் எடுத்துக்கிறேன் இந்த எண்ணெய் காய்ச்சறதுக்கு. உங்ககிட்ட இருக்கிற பாத்திரத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து 1/2 லிட்டர் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். 250 ml 2 cup சேர்த்துட்டு அப்புறம் ஒரு அரை கப் சேர்த்துக்கிறேன். இது வந்து
500 ml அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
இந்த ஹேர் ஆயில் பார்த்தீங்கன்னா கேரளா பெண்கள் யூஸ் பண்ணிட்டு வர ஒரு சூப்பரான ஹேர் ஆயில் தாங்க. அவங்களோட முடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கருகருன்னு முடி வந்து அவ்வளோ அடர்த்தியாக சூப்பராக வளர்ந்துருக்கும். இது போல் ஹேர் ஆயில் செய்து தேய்க்கிறதுனால தான் அவங்க முடி வந்து அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. இப்போ நான் அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட் எடுத்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியமாக வச்சு இந்த எண்ணெயை காய்ச்சுங்க. ஹையில் வைக்க வேணாம். மீடியம் அல்லது சிம்மில் வச்சு காய்ச்சினிங்கன்னா கூட ஓகே. ஏன்னா வந்து இந்த சேர்த்துருக்கிற இந்த பொருள்லாம் நல்லா இதோடைய சாறு வந்து இறங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி
வரணுங்க. நம்ம சேர்த்துருக்க அந்த பொருள்லாம் நல்லா பொரிஞ்சு ஒரு கருப்பு கலரில் வரணும். அந்த அளவுக்கு அடுப்பை மீடியமாக வச்சு காய்ச்சி கொடுத்துக்கோங்க.
இப்போ பாருங்கள், இன்னொரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிருங்க. கரெக்டாக 20 நிமிஷம் நான் காய்ச்சி கொடுத்துட்டேன். இப்போ ரொம்ப சூப்பராகவே வந்து ரெடி ஆயிருச்சு. எண்ணெய் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கருப்பாக இருக்கணும் நம்ம சேர்த்து அந்த பொருள்லாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஒரு நாள் பூரா அப்படியே இருக்கட்டுங்க. ஒரு நாள் பூரா இருந்துச்சுன்னா இந்த இரும்பு சட்டியிலேயே நல்லா எண்ணெய் ரொம்ப சூப்பராக தயாராகி வந்துடும். இப்போ பாருங்கள், ஒரு நாள் பூரா வச்சுருந்தேன், நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ ஒரு சன்னி வச்சு வடிகட்டிக்கிறேன். இது வடிகட்டும் போது தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. ஒரு சொட்டு கூட தண்ணி இருக்கக்கூடாது. அப்போ தான் எண்ணெய் ரொம்ப நாள் வச்சு யூஸ் பண்ண முடியும். இது போல் சன்னி வச்சு வடிகட்டிட்டு இப்போ அந்த கரண்டி, மரக்கரண்டிலே நல்லா இது போல் செய்து கொடுத்துக்கிறேன். அந்த எண்ணெய் வந்து கொஞ்சம் இருந்துருச்சுன்னா அதிலிருந்து வந்துருங்க. இப்போ வடிகட்டினதை அந்த சன்னியை வந்து இன்னொரு பாத்திரத்தில் இது போல் வச்சு கொடுத்துட்றேங்க. இது ஒரு 2-3 மணி நேரம் வச்சுருந்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த கொஞ்சம் எண்ணெயும் நம்மளுக்கு இதில் வந்துடும். வேஸ்ட் பண்ண வேணாம்.
இப்போ அவ்வளோதான், ரொம்ப சூப்பரான ஹேர் ஆயில் ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்தது 2 பொருள் சேர்த்து நான் வந்து ஒரு ஜூஸ் செய்ய போகிறேன். நீங்கள் வாரத்தில் கட்டாயம் 3 நாள் இந்த ஜூஸை குடிச்சே ஆகணுங்க. அப்போ தான் இந்த ஹேர் ஆயில் தேய்ச்சிட்டு இந்த ஜூஸை குடிக்கும்போது உங்களுக்கு முழுமையான ரிசல்ட் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், ஹேர் ஆயில் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாட்டிலில் ஊற்றி நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஜூஸ் செய்கிறதுக்கு ஒரு நெல்லிக்காய், கருவேப்பிலை வந்து ஒரு 3லேருந்து 4 கொத்து எடுத்துக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க. எனக்கு முத நாள் கருவேப்பிலை தான் இருக்குது, அதனால் நான் இதை யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இருந்துச்சுன்னா அதையும் யூஸ் பண்ணுங்க. வீட்டில் நிறைய பேர்த்து வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்கும், நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பறித்து யூஸ் பண்ணுங்கள். இல்லாதவங்க கடையில் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த நெல்லிக்காவை இது போல் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இந்த கருவேப்பிலை இந்த நெல்லிக்காய் ஜூஸ் குடிக்கிறதுனால உடம்புக்கு அவ்வளோ வந்து நல்லதுங்க. நிறைய பிரச்சனைகள் வந்து சரி பண்ணும் இந்த கருவேப்பிலை, இந்த நெல்லிக்காய் ஜூஸ். குறிப்பாக முடி வளர்ச்சிக்கு ரொம்பவே நல்லதுங்க. இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு சன்னி வச்சு வடிகட்டிக்கிறேங்க. வாரத்தில் 3 முறை, அதாவது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தொடர்ந்து குடிச்சிட்டு வாங்க. ஆண்களும் பெண்களும் 2 பேருமே இதை தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா உங்கள் முடி கொட்டுற பிரச்சனையும் சரியாகி முடி வந்து நல்லாவே வளருங்க.
தலையில் இருக்கிற அந்த பொடுகு தொல்லையும் கம்ப்ளீட்டாக சரியாகுங்க. செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ.